இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறை நிறை இறை மங்கள இறையாட்சி நடைபெறுகின்ற இறைமகா சபையிலிருந்து இறை சூட்சமம் உயர் சூட்சமம் நடைபெறுகின்ற உன்னத வளாகத்திலிருந்து அகத்தியம் பரவி நின்று ஜெகத்தியம் ஆளுகின்ற ஜெகமகா சபையிலே இருந்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்திரர்களும் மூவுலக கணங்களெல்லாம் யாவு யாவுலக கணங்களெல்லாம் வந்து குழும்பி நிற்கின்ற அற்புதமான தலத்திலே இருந்து இருபத்தி ஏழாயிரம் கோடி திருமுருக லோகங்களின் ஆற்றலாய் இகலோக தலமதிலே பூலோகமதிலே கண்டு நிற்கின்ற அறுபடையுடன் ஏழாவது படையாம் மருதமலையும் இணைத்து ஆற்றலாய் அமர்ந்து சென்று வருகின்ற தலங்களுக்கு வந்தமர்ந்த தலமாக, வரம் கொடுக்கும் தலமாக, நல் மா மன்னனாக, பிரபஞ்ச மன்னனாக ஆட்சியில் அமர்ந்து அருள் கிரீடம், சிவகிரீடம், சித்த கிரீடம், உயர் கிரீடம் சூடி நின்ற திருமுருக திருத்தலமாக திருமுருகன் ஆட்சி செய்கின்ற அற்புத அரண் மனையாக திகழுகின்ற அற்புதமான சிவபுத்திரன் சபையிலே இருந்து பரந்தாமன் பத்து அவதார நிலைகளை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அருள் புதையலுக்கு, சிவ புதையலுக்கு, பிரபஞ்ச புதையலுக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு அரணாய் அமர்ந்து சுழன்று தன்னைத்தானே கணங்கள் சுழன்று அற்புதமாக இடம் பெயர்ந்து வலம் வருகின்ற அற்புதமான பரந்தாமனின் ஆற்றல் மிகுந்த பாற்கடல் நிலை கொண்ட அற்புத தேவியர்கள் உடனமர்ந்த திருப்பாற்கடல் நிலை கொண்ட திருச்சபையிலே இருந்து பூலோக திவ்ய தேசங்கள் அல்லாது பிரபஞ்ச திவ்ய தேசமாக அன்றொரு நாள் அற்புதமாக என்றும் திகழுகின்ற ஏகாதசி பரு பெருநாள் மட்டுமல்லாது எந்நாளும் அந்நிலையில் இறை அமர்ந்திருக்கின்ற, இறையுடன் பரந்தாமன் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தேவியர்கள் யாவரும் சூழ்ந்திருக்கின்ற தேவலோகமா தேவாதி லோகமாக ஒட்டுமொத்த லோகங்களின் உயர் வடிவமாக உயர் ஆற்றலாய் சிவமகா வாலை சித்தன் என்கின்ற யுகம் அறியாத யுகம் அறிய இருக்கின்ற அற்புதமான சிவமகா வாலை சித்தனின் தலமாக அகத்தியன் அமர்ந்து ஆசானாய் அமர்ந்து அனுக்கிரகம் நல்கி நல் ஆசி நிலைகள் அருள்கின்ற வருகின்ற சீடர்களையெல்லாம் முதல் நிலையிலே சிவசபையிலே சிவமகா சபையிலே சிவமகா சித்த சபையிலே சிவமகா சபையின் ஆசானாம் சிவமகா வாலை சித்தனை வணங்கி நிற்கும்போது வணங்கி நிற்கும்போது வழி கண்டு நிற்கும்போது தான் என்ற நிலையை அகற்றி நிற்கும்போது தரம் கெட்ட களி நிலை குணநலங்கள் நலன்களை வென்று நிற்கும்போது வேறுபட்ட மாறுபட்ட குணங்களையெல்லாம் வேறறுத்து வந்து நிற்கும்போது வேலவன் அமர்ந்த சபையிலே வேலாயுதம் அமர்ந்திருக்கின்ற சபையிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் சித்தர்களுக்கும் சூழ்ந்திருக்கின்ற சபையிலே ஆசானாம் சிவமகா வாலை சித்தனின் வழிவர அகத்தியன் குருவாயிருந்து அகத்தியன் வழிகாட்டி அற்புதமாக முதல் நிலையிலே முழு நிலையிலே சபையை வணங்கி நிற்கும்போது அகத்தியனின் முதன்மை சீடராக யாவரையும் அமர வைத்து நல் அனுக்கிரகங்கள் கொடுத்து ஆசி நிலைகள் கொடுத்து பிரபஞ்சத்தில் இருந்த ஆற்றல்களை நல்லாற்றல்களை பிரபஞ்ச பகிர்ந்து பிரபஞ்ச புண்ணியத்தை பகிரும் உயர் தலமாக உயர் சரணாகதி கண்ட யாவருக்கும் வழங்கி நிற்கின்ற அற்புதமான அருள் இறை அருள் நிறை அருள் மங்கள இறை மங்கள தேவியர்களின் அனுக்கிரக ஆசீர்வாத நிலை கொண்ட இயல்பு நிலையிலே இறையமர்ந்து இயக்குகின்ற இறை சபையை சரை நடந்த யாவரும் பாக்கியவான்களே, அடைந்து கொண்டு இருப்பவர்கள் யார் பாக்கியவான்களே, அடைய வருபவர்கள் யாவரும் பாக்கியவான்களே, புண்ணிய சீலர்களே, அவர்கள் வழி வழி வரும் வாரிசு நிலைகளும் உயர் புண்ணியத்தை பெற வழிவகுத்து நிற்பவர்களே, நிர்கதியாய் நிற்கின்ற அத்தகைய இல்நிலை கொண்ட யாவரும் இல் சபை அமைக்கும் போது இறை சபை அவர்கள் இல்லம் சூழ் அமர்ந்து இறை ஆற்றல்களெல்லாம் நிர்கதி நிர்கதியாக நிற்கின்ற யாவருக்கும் நற்கதி கொடுத்து, நல் உயர்கதி கொடுத்து, உன்னத இயர் இறைகதி கொடுத்து, இறை இறையுடன் வலம் வந்து அற்புதமாக இறை பணி ஆற்றுகின்ற தருணங்கள் நடந்தேறி வருகின்ற அற்புதமான தருணமதிலே கிளை சபை கண்டவர்கள் யாவரும் இல் சபை கொண்டவர்கள் யாவரும் வேற்று மாற்று நிலைகள் இல்லாது சபை தொடர்பாளர்கள் யாவரும் நான் என்ற அகம் தவிர்த்து அனைத்தும் இறை நிகழ்வுகளே இறை சாட்சியாக உன்னதமாக நடைபெறுகின்ற அற்புதமான உயர் சூட்சம நிகழ்வுகளே என்பதை புரிந்திருந்த போதும் மீண்டும் மீண்டும் அதை புதுமைப்படுத்தி புனிதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை நல் உயர் நிலையிலே பராமரிப்பு நிலை கொண்டு வருகின்ற போது அத்துணை அனுக்கிரக ஐஸ்வர்ய நிலைகளுடன் சபையுடனே சபை வளர்ச்சியுடனே இறை சபை வளர்ச்சி என்பது அதி துரிதமாக இயல்பு நிலையில் உயர் சூட்சமத்திலே உன்னத சூட்சமத்திலே பிரபஞ்சம் முழுவதும் ஆளுகின்ற சபையாக என்றோ கண்டுவிட்ட இச்சபையானது இயல்பு நிலையிலே அதி வேகமாக அதி விரைவாக அது உன்னதமாக அதி உயர்வாக இறை துணை கொண்டு யாவரும் துணை இன்றி உயர்வாக வலம் வருகிறது, உயர் சீடர்களை நடத்தி வருகின்றது என்பதை அறிந்து யாவரும் சபையின் அற்புதமான வழியிலே அனுக்கிரகத்திலே அதன் வெளிச்சத்திலே பயணப்பட வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தை மட்டும் சிந்தையிலே கொண்டு அங்கொன்றும் இங்கொன்றும் சிறு அளவிலே சீடர்கள் கண்டா கண்டதாக கொண்ட சபையாக கண்டபோதும் அது பிரபஞ்சம் முழுவதும் சீடர்களை சூட்சமத்திலே கொண்டுள்ளது. ஆங்காங்கு ஆங்காங்கு சென்று அமர்கின்ற நிலையிலே அற்புதமாக சீடர்கள் இணைந்து வலம் வர காத்திருக்கார்கள் காத்திருக்கின்றார்கள் என்பதை கண்டு கொண்டு சிவசபையிலே சித்தனுடன் சிவ வளாகத்திலே சிவமர்ந்த சிவ கைலாயத்திலே வந்து அமர்ந்து ஆசி கேட்டு செல்கின்ற அற்புதமான அற்புதமான இறை அனுகிரகத்தை பெற்றவர்கள் யாக யாவரும் மாற்று வேற்று நிலைகள் அல்லாது தன்னால் தன்னால் பிரபஞ்சத்திற்கு இயன்ற பணியை செய்வதை விடுத்து வேற்று மாற்று நிலைகளுக்குள் செல்லாது, வேறுபட்ட நிலைகளுக்கு செல்லாது, களி என்னும் சாக்கடைக்குள் செல்லாது, என்னால் அது நிகழ்கிறது, உன்னால் இது நிகழ்கிறது, அவனால் அது நிகழ்கிறது, அவளால் அது நிகழ்கிறது என்கின்ற அத்தனைய கீழ் நிலை கொண்ட சிந்தைகளை வேறறுத்து எல்லாம் இறை சபையால், இறை சபை ஆசானால், இறை சூட்சமத்தால், அகத்திய சூட்சமத்தால் நடைபெறுகின்றது என்பதை கருத்திலே கொண்டு புண்ணிய நிலைகள் தங்களுக்கு இருந்திட்ட போதிலும் சிவசபையிடனே வந்து இணைவது பெரும் புண்ணியமாக கருதப்பட்டு புண்ணியங்களின் கிடங்காக, புண்ணியங்களின் மையமாக, புண்ணி புண்ணியங்களின் பிரளயமாக இருக்கின்ற அற்புதமாக புண்ணியத்தை வெடித்து சிதறச் செய்து வருகின்ற சீடர்கள் யாவரும், வணங்கி நிற்கின்ற சீடர்கள் யாவருக்கும், சிவசபையின் வழிவருகின்ற யாவருக்கும், சிவசபைக்கு தொண்டாற்றுகின்ற யாவருக்கும், பிரபஞ்சத்திற்கு தொண்டாற்றுகின்ற யாவர்களுக்கும் சிவசபையானது குற்றங்கள், குறைகள், வேற்று மாற்று நிலைகள் உங்களிடம் இருந்திட்ட போதும் மன்னித்து அருளி உங்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கின்றது. வரு வரும் காலங்களில் உயர்நிலை பெற்று, உன்னத நிலை பெற்று, உத்தம நிலை பெற்று சிவசபையின் அற்புதமான வளர்ச்சிக்கு எத்தகைய பிரதிபலனும் இல்லாமல் பணியாற்றும் போது பிரபஞ்சமானது, சிவசபையானது, இறை சபையானது, இறை சித்தனானவன் அகத்தியனானவன் உங்களுக்குள் அற்புதம் நிகழ்த்தி ஆனந்த நிலையை, ஐஸ்வர்ய நிலையை, அனுக்கிரக நிலையை, ஆசீர்வாத நிலையை எப்பொழுதும் வழங்குவார், வழங்கி கொண்டிருக்கின்றார், வழங்கப் போகின்றார்கள் என்பதை யாவரும் உயர்வாக உயர் சிந்தையிலே மீண்டும் மீண்டும் நிறுத்தி இறை சபை இறை சூட்சமத்தால் உயர் சூட்சமத்தால் உயர் ஆற்றலாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு அருளப்பட்ட, கொடுக்கப்பட்ட, வழங்கப்பட்ட, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த பிரபஞ்சமே வந்து அமர்ந்த அத்தகைய தன்மைக்காக அத்துணை கலங்களும் சூழ்ந்திருந்து வழி நடத்தி வாழ்த்தி வணங்கி வழிபட்டு வருகின்ற தலமாக இருக்கின்ற இத்தலத்தில் எவ்வாறு அமர வேண்டும், என் நிலையில் அமர வேண்டும், நான் என்ற நிலையினை வேறறுத்து அமர வேண்டும் என்கின்ற நிலைகளையெல்லாம் போதனைகளாக அணுப்பொழுதும் நேரப்பொழுதும் நிமிடப்பொழுதும் உரையிலே இருந்து, இறை உரையிலே இருந்து, இறை நூலை இறை நூல் உரையிலே இருந்து, இறை சூட்சமத்திலே இருந்து உங்கள் சிந்தைக்குள்ளாக உங்கள் சிந்தைக்குள்ளாக வினை நிலைகளை கடந்து புகுத்தப்பட்ட வந்தபோதும் இயல்பு நிலையிலே இருக்கின்ற இகலோக வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தகைய ஏற்ற இரக்கங்கள் இரக்கங்களை இச்சபையில் வந்து யாவரும் கண்டு நிற்கும் போது, அதனுடன் நீங்கள் கொண்டு நிற்கும் போது நற்பணங்கள் என் நிலையில் இருந்துட்ட போதும் நீங்கள் எத்தகைய உயர் நிலையாக சிவசபை ஆசானுடனோ சிவசபையின் வளாகத்திலோ சீர்மிகும் எல்லையிலோ வலம் வந்த போதும் நீங்கள் தள்ளி நிற்கின்ற மாந்தர்களாவே கருதப்பட்டு தரம் கெட்ட நிலையிலே இருப்பவர்களாக கருதப்பட்டு உயர் நிலை கொண்ட வழி நோக்கி பயணப்படுகின்ற நிலைகளுக்கு அந்நிலைகளெல்லாம் தடையாக அமையும் என்பதை யாவருக்கும் உணர்த்தி உயர்த்தி வளவர, உணர்ந்து வழிவர, உத்தமமாக வழிவர, சத்தியமாக வழிவர, நிகரில்லா பணி செய்து வருகின்ற இறை பணி செய்து வருகின்ற கலியுகத்தை மாற்றை மாற்ற அணுப்பொழுதும் நேரப்பொழுதும் நொடி பொழுதும் அத்துணை நிலைகளையும் தாரை வார்த்து கணங்களெல்லாம் அமர்ந்திருக்கின்ற இறை சபையிலே எவ்வாறு வலம் வர வேண்டும், எவ்வாறு அமர வேண்டும், எவ்வாறு அனுகிரகத்தை பெற வேண்டும் என்கின்ற நிலையிலே வரும் சீடர்கள் யாசகமாக கையேந்தி வணங்கி நிற்கின்ற நிலையிலே சபையானது அனுகிரகத்தை கொடுக்குமே ஒழிய வந்து நிமிர்ந்து நேர்கொண்ட உயர்நிலை கொண்ட உன்னத நிலை கொண்ட மாந்தனாக எவனொருவன் யாரொருவர் எவளொருவர் நினைக்கின்ற போது சபையிலே இருந்து அனுகிரகங்கள் கிடைப்பது போல், காட்சிகள் கிடைப்பது போல், கருணைகள் கிடைப்பது போல் பிரபஞ்சம் உங்களுக்கு அதன் கழிவு நிலைகளை அதன் கசிவு நிலைகளை வழங்கி கொண்டிருக்கின்றாலும் உயர்வான உன்னதமான உயர் அனுகிரக நிலைகளை பெறாத நிலையிலே யாவரும் வலம் வருகின்றீர்கள் என்பதை உணர்ந்து யாவரும் முழு நிலையிலே முதல் நிலையிலே உயர் சபையை, சபை ஆசானை, சபையின் வளாகங்களை புனிதமாக கண்டு கொண்டு வலம் வருகின்ற போது அத்துணை வளங்களும் நலங்களும் செல்வ நிலைகளும் கேட்காத அனைத்து நிலைகளும் உங்களுக்கு அருளப்படும், வழங்கப்படும், கொடுக்கப்படும். உயர்வாக உங்கள் வாரிசு நிலைகளெல்லாம் உன்னத பெருமை கொண்டு, உத்தம பெருமை கொண்டு, உயர் சபையின் மாண்பு கொண்டு, உத்தம பிரபஞ்ச ஆற்றலின் மாண்பு கொண்டு நல்முறையிலே வழிநடத்தப்பட்டு நற்குண நலங்களெல்லாம் பெற்று நல்ல ஐஸ்வர்ய நிலைகளெல்லாம் பெற்று நல் ஆரோக்கிய நிலைகளெல்லாம் பெற்று பூர்வ பூர்வ ஜென்மங்களிலே செய்திட்ட தெரியாமல் அறியாமல் புரியாமல் பார்த்தும் பார்க்காமல் செய்திட்ட அத்துணை நிலைகளும் படிப்படியாக படிப்படியாக சிவசபையின் மூலமாக, சிவசித்தனின் மூலமாக, சிவவளாகத்தின் அனுகிரக ஆற்றலின் மூலமாக, ஆதி கைலாய சிவசூட்சமனின் அற்புதமான அருள்பாலையின் வழியாக அனைவரும் பட்டு பேரானந்த நிலையை பெருமிதமாக எங்கும் காணா நிலையிலே கலியுகம் இருந்திட்ட போதும் அதிலிருந்து தர்ம யுகத்தில் தர்ம தலத்திற்கு உயர் தலத்திற்கு ஆபத்தில்லாத அற்புதமான உயர் தர்ம யுகத்துக்குள் உங்களை வைத்து அரவணைத்து ஆசிர்வதித்து அனுக்கிரகங்கள் கொடுத்து அருள் வளையமிட்டு சிவ வளையம் விட்டு சிவமகா வளையம் விட்டு சிவப்பிரபஞ்சம் வளையம் விட்டு உங்கள் யாவரையும் சிவசபையானது காத்து அனுக்கிரகங்கள் கொடுத்து வரும் வந்து கொண்டிருக்கின்றது.
வந்து கொண்டே இருக்கும் என்பதை யாவருக்கும் உணர்த்தி உயர்காலை பொழுதே உயர் நூலாம் ஆதிகைலாய சிவ சூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழையிலிருந்து ஆதி சித்தனுக்குள், அற்புத சித்தனுக்குள், சிவசித்தனுக்குள், சிவமகா வாலை சித்தனுக்குள் இயல்பு நிலையிலே இருக்கின்ற வாழ்கின்ற வாழ்ந்து வருகின்ற அனைவரையும் வழி நடத்துகின்ற உயர் உன்னதமான உயர் ஆற்றலின் திருவாய் மொழியாக அருள்மா அருள்வாய் மொழியாக சிவவாய் மொழியாக சிவப்பிரபஞ்ச வாய் அத்தகைய சீர்மிகும் ஆசி உரையாக அனுக்கிரக உரையாக முக்கத்து முக்கோடி தேவர்களும் முடிவில்லா பயணத்தை செய்து கொண்டு இருக்கின்ற அற்புத தல வழியிலே இருந்து, உயர் வழியிலே இருந்து, உன்னத வழியிலே இருந்து, உத்தம இறை வழியிலே இருந்து ஆசீர்வாதித்து அனுக்கிரகம் கொடுத்து அற்புதமாக அமர்கின்ற தருணம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஓம் அகதீச அகதீச ஜெகதீச ஜெகதீச ஜெகதீசாய நமோ நமக. தேவாதி தேவர்கள் சித்த பெருமக்கள் திருப்படி பணிந்து திருத்தால் பணிந்து அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமோ.